உடனே எங்க கட்சியில வந்து சேருங்க. லேட்டா நீங்க உங்களுக்கு தான் நஷ்டம் சொல்லிவிட்டேன். மைக்க கொண்டாட்டி என்னென்ன வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காளுக பாத்தியா? இத வச்சே நான் இவ்வளவு அசிங்கப்படுத்துறேன். இன்னைக்கு சாயங்காலமே நம்ம தெருக்கு நல்ல தண்ணி பைப்பு வரப்போகுது. யாரெல்லாம் நம்ம கட்சியில இருக்காங்களோ அவங்க வீட்டுக்கு மட்டும் வீட்டுக்குள்ள பைப்பு இழுத்து தரப்படும். மத்தவங்க வழக்கம் போல ஆத்துல போய் தண்ணி புடிச்சுக்கிடுங்க. பாத்தியா? அப்ப இவ்வளவு கட்சியில சேர்ந்தா மட்டும் தான் வீட்டுக்கு பைப் தண்ணியா, இல்லன்னா ஆத்துல போய் பிடிக்கணுமா? மறுபடியும் சொல்றேன், கட்சியில சேர்ந்தவங்களுக்கு மட்டும் தான் வீட்டுக்கு பைப்பு தண்ணி லைன் வரும். மீறி வீம்புல நான் இப்படித்தான் இருப்பேன்னு சொன்னா வழக்கம் போல ஆத்துல போய் தான் தண்ணி கோர வேண்டியது இருக்கும். ரோசம் பார்க்காம கட்சியில வந்து சேர்ந்துருங்க. நம்மளதான் சொல்லிக்கிட்டு இருக்காளுக. நல்ல தண்ணி தானே உங்களுக்கு நான் இழுத்து கொடுக்க. தனிப்பட்ட முறையில பைப்பு தண்ணி இழுக்க முடியாதுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. இங்க பல பேர் படிச்சிருக்கவங்க பேர்ல ஏமாத்துவாங்க, நம்பி ஏமாந்து போயிடாதீங்க. ரோசம் பார்க்காம கட்சியில வந்து சேர்ந்து வீட்டுல பைப்பு தண்ணி இழுக்க வழிய பாருங்க. ஆத்துல போய் தண்ணிய புடிச்சிட்டாலும் பரவாயில்ல, உன் கட்சியில வந்து நான் சேர மாட்டேன். ஏடி ஒருத்தருமே கட்சியில வந்து சேர மாட்டேங்காவ, இப்ப சேருவ பாரு. ஆங்காங்கே நின்னு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது போதும், வந்து கட்சியை சேர்ந்து கொள்ளும்படி மறுபடி மறுபடி எச்சரிக்கிறேன். ஒழுங்காக வந்து கட்சியில சேர்ந்துக்கிடுங்க. உங்களுக்கான வாய்ப்பு கொஞ்ச நேரம் தான் இருக்குது, தவற விட்டுறாதீங்க. பாத்தீங்களா மிரட்டி சேக்கறாளுக. நீங்க கட்சியில சேரல
பொண்டாட்டி கட்சி தாண்டி புருஷன் இருப்பான்.
அப்படி சொல்லுங்க. சீக்கிரம் வந்து கையெழுத்து போடுங்க. இல்ல என்னல இதெல்லாம்?
என்ன
என்னல எல்லாமே வரம்பு மீறி போய்கிட்டு இருக்குது. என்னல இதெல்லாம்? என்னல கூத்தும் கும்மாளமா? இதெல்லாம் வீட்டுக்கு தரிக்குமால?
அப்படி என்ன பண்ணிட்டா? என்ன பண்ணா வீட்டுக்கு தங்காதுக்கு? யார் குடியும் கெடுக்கல, இவன் தான் வேணும்னு ஒரு வீட்டை போய் அசிங்கமா குடியிருக்கவும் இல்ல. என்ன குறை கண்டுபிடிச்சிட்டீங்க அவகிட்ட?
சின்னத்தர இருக்கிற வரைக்கும் உன்னை அசைக்க முடியாது. என்னங்க?
என்ன தங்கம்?
I love you. I love you.
என்னடி மைக்கு கீழே வையடி.
அது பாட்டுல இருந்துட்டு போட்டுங்க. என்னங்க?
மானத்தை வாங்க, மைக்கு கீழே வையடி.
என்னங்க?
என்ன
I love யூங்க. எவ்வளவு தூரம் போகுது நானும் பாக்குறேன்டி.
போய் மூடுடி.
இல்லங்க, I love யூங்க.
ஏய், என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
என்னல இதெல்லாம் வீட்டுக்கு உருப்படா இருக்கால?
எனக்கு ஒண்ணும் புரியல. அவ எனக்கு தானே I love சொன்னா, என்னதானே முத்துனா, வேற ஒண்ணும் பண்ணலையே. என்கிட்ட விளையாடாம வேற யார்ட்ட விளையாடுவா? அவ கரெக்டா விளையாடுறா, மத்தவங்க வாழ்க்கையில விளையாடல. ஏன் என்கிட்ட I love சொல்ல எனக்கு முத்தம் கொடுக்கறதுக்கு அவளுக்கு உரிமை இல்லையா என்ன? அவ என்கிட்ட விளையாடுதா இல்ல என்ன இருக்குது?
எல்லாம் ரோட்ல தானா? எல்லாம் தெருல தானா?
உரிமை பட்டம் தானே, எங்க விளையாண்டா என்ன? இங்க நீங்க தானே இருக்கீங்க, வேற யாரும் இல்லையே. இல்ல அப்படியே இருந்தாலும் என்னன்னு கேட்கேன், அவ வேற எதுவும் பண்ணலையே. எனக்கு உரிமை பட்டது தானே, அதான் என்கிட்ட விளையாண்டுட்டு இருக்கா. இது ஒண்ணும் அசிங்கம்லாம் இல்ல.
என்னங்க?
என்னங்க இது எதுல போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல.
சும்மா சும்மா அவளை திட்டிட்டே இருக்காதீங்க. அவ விளையாண்டுட்டு தான் இருக்கா, ஒண்ணும் இல்ல. என்னடி?
I love யூங்க.
சரிங்க.
ஐயோ, இதெல்லாம் பாக்கிறதுக்கு பத்திக்கிட்டு வருது. ஏங்க நீங்க கட்சியில சேரலையா?
நீ நானும் ஒரே கட்சி தானே. நான் சேராமல என் கைழுத்து இருக்கட்டும், ஒரு தெருக்காரங்க எல்லாம் புடி.
சரிங்க. நம்ம ஒருத்தர் கரவிலே சீக்கிரம் வந்து நம்ம கட்சியில சேருங்க, இல்லனா உங்களுக்கு தான் நஷ்டம். இன்னும் அரை மணி நேரத்துல வந்து சேரலனா வீட்டு பைப்பு லைன் கட்டு. என்னங்க உங்க வீட்டு சேர்த்துதான்.
பின்ன கட்சியில சேரலன்னா கட் பண்ணிட வேண்டியது தானே.
இல்ல என்ன பேசிக்கிட்டு இருக்க?
அம்மா சீரியஸா தான் சொல்றேன். அதுக்கான முன்பணம் எல்லாம் கட்டிட்டாங்க. எல்லாம் பைப் லைன் வரப்போகுது, வேலை நடந்துட்டு இருக்கு. இப்ப அந்த தெருல போட்டுட்டு இருக்காங்க. அதாம்மா செல்வா சார் இல்ல, அந்த கட்சிக்கு நிதி உதவி பண்ணிருக்காரு. அந்த பணத்தை சும்மா செலவழிக்காம கரெக்டா ஊருக்கு என்ன தேவையோ அதை கரெக்டா அந்த பிள்ளைங்க பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இத்தனை கட்சி ஆண்டிருக்கு, ஒரு பைப் லைன் வந்தது. கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கே பைப் லைன் போட்டு விட்டுட்டானுங்க. இன்னும் நிறைய செய்வாங்க. கட்சியில சேருங்க, வாங்க வாங்க கையெழுத்து போடுங்க.
நானா?
நம்ம வீட்டுக்கும் பைப் லைன் வேணுமா வேண்டாமா? எல்லா வீட்லயும் இருக்கும், நம்ம வீட்டுல மட்டும் இருக்காது, பாத்துக்கிடுங்க. தனிப்பட்ட முறையெல்லாம் இழுக்க முடியாது.
வேண்டாம், சொன்னா கேளுங்க.
அடுத்த ஒரு கறி பேச்சை கட்டி சீரழிஞ்சிடாதீங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
இப்பொழுது எங்க மாமியார் அவர்கள் எங்களது கட்சியில சேர போறார்கள். இன்னும் நம்ம தெருல யாராவது பாக்கி இருக்கீங்களோ வந்து கட்சியில சேர்ந்துருங்க. இதுல கையெழுத்து போடுங்க. ஏடி, இன்னும் உங்க அம்மெல்லாம் வரல. எம்மா உங்களுக்கு சேர்த்தா சொல்றேன், வந்து ஒழுங்கா கட்சியில சேருங்க, இல்லனா நம்ம வீட்டுக்கும் பைப் லைன் கிடையாது சொல்லிவிட்டேன்.
எல்லாரையும் ஒரே மிரட்டுலதான்.
வேற வழி. ஏடி, எங்க அம்மா வந்துட்டாவ. என்னடி இதெல்லாம்? என்னதுன்னா என்ன இதெல்லாம்னு கேட்டேன். அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா. இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு இப்ப தேவையா? ஏமா என்ன அவ்வளவு பெரிய குத்தமானு கேட்க? பொம்பளை புள்ளையா உடக்க உடக்கமா வீட்டுல இருக்க மாட்டேன். என்னங்க
நீ பண்ணு தங்கம்.
நமக்கு யார் முக்கியமா? அங்க இந்த சிக்னல் கிடைச்சாச்சு, இனி பாரு. ஏமா அரசியல்ல முழு நேரமா இறங்கிட்டேன். காலேஜுக்கு போவேன், படிப்பேன், அரசியல்ல கலக்குவேன். இப்ப என்னமா உனக்கு? ஒழுங்கு மரியாதை வீட்டை பக்கவா, காலை தரிச்சிருவேன். ஏமா வருங்கால அரசியல்வாதி, கொஞ்சம் பார்த்து பேசுமே. என்ன சந்தோஷப்படுறாங்க பேசுறத பார்த்து பார்த்து. அரசியல்வாதியா? பொம்பளை பிள்ளையா உடக்க உடக்கமா இருக்க மாட்டேன். என்னமா அடக்க உடக்கம்? நான் என்ன கிழிஞ்ச ட்ரெஸ்ஸா போட்டுட்டு வந்து நிக்க? ஒழுங்கா கட்சியில சேருங்க சேருங்க, இல்ல வீட்டை பக்கம் போங்க. கையெழுத்து போட்டாச்சு. பிள்ளையா வளர்த்திருக்க பிள்ளை, உங்க வேலையை எதுவும் பார்த்துட்டு போங்க. அதான் உங்க மோனுக்கு கெட்ட மாட்டேன்னு எல்லாம் பெற என்ன? அதான் என் மோன உன் மோவ மயக்க வச்சிருக்காளே. கிராமத்துக்கார பொண்ணு அடக்கி வச்சிருப்பான்னு பார்த்தா அவன் முழுசா அவளுக்கு அடி பணிஞ்சு நடக்கான். அவன் சொல்லுக்கெல்லாம் ஆடுறான். இப்பதான்டா எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்குது. எப்படி பார்த்தாலும் இவனை அடைக்கவே முடியலையே. இப்ப பாரு, இவன் வேண்டாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்ப கூட அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அவன் பின்னாடியே போய் நிக்கிறான். உன் மூளை ஒழுங்கா இது வந்து வெளியில போச்சலே, அதான் உனக்கு நல்லது. என் பையனை மயக்கி வச்சிருக்கா உமாவா? ஏன் உனக்கு அவளை சாமத்தியமா நான் நிக்கல உனக்கு பின்னாடி? அவளுக்கு உன் பையனை கட்டி வைக்க வேண்டியதானே?
நான் ஒண்ணும் என் மோவல உன் மகனுக்கு கட்ட சொல்லி கட்டாயப்படுத்தலையே. எனக்கும் ஒரு துளி கூட விருப்பம் இல்ல. இந்த சின்னத்துல கூட மட்டும் என் பொண்ணு சேரவே கூடாது, குழந்தையா போயிருவா. இவ்வளவு வாய்ச்சாமத்தி இருக்குல்ல, தனிக்கெல்லாம் உனக்கு பின்னாடி அவளுக்கு உன் மகனுக்கு கழுத்தை பண்ணி வைக்க வேண்டியதுதானே. அதுக்கப்புறம் ஆதிரா பாட்டு அவ வேலையை பார்த்துட்டு போறா. இங்க பாரு, என் மோளை பெரிய இடத்துல இருந்து பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. ஒரு கோடீஸ்வரன் பொண்ணு கேட்டு வந்திருக்கான். சே, கேவலம் ஓமவே பின்னாடி ஏமவ சுத்திக்கிட்டு இருக்கா. கெட்டினா ஓமவனை தான் கெட்டுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. பெரிய கோடீஸ்வரன். சே, என்ன மண்ணா போகுது. இங்க பாரு, ஒழுங்கா ஓமவனுக்கு அவளை கட்டி வை. நான் என் மவளை கோடீஸ்வரனுக்கு தான் கட்டி கொடுப்பேன். எனக்கும் ஓ மவளை என் வீட்டுக்கு மருமகளாக்கிறதுக்கு ஒரு துளியும் விருப்பம் கிடையாது. அப்படின்னா ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாரு. எனக்கு உன் மகனும் என் மகளும் பிரியணும், எனக்கும் உன் பொண்ணும் என் மகனும் பிரியணும். என்ன பண்ணலாம்? சந்தேகத்தையே பொறிச்சு விடு, தானா ரெண்டும் பிரிஞ்சிடும். என்னதான் பண்ணாலும் என் மகன் நம்ப மாட்டேங்கானே. நம்புற மாதிரி நீ பண்ணலன்னு அர்த்தம். மிச்சத்தை என்கிட்ட விட்டு நான் பாத்துக்கிட்டேன். என்னட்டி ஆதிரா, ஓ மாமியக்காரி என் மாமியக்காரி ஏதோ பிளான போட்ட மாதிரி இருக்குதே. வேற என்ன, எங்க ரெண்டுத்தையும் பிரிக்கிறதுக்கு தான் இருக்கும். என்னங்க?
என்னடி?
கொஞ்சம் இந்த சைடு வாங்க.
என்னடி?
இப்போ நான் உங்களை
என்னடி? என்னடி பண்ணிட்டு இருக்க?
இல்ல, நீங்க எங்க தனியா கட்டிய, அதான் எதுக்கு தனியா இருக்கும்போது கொடுத்துக்கிட்டு, அதான் எல்லாரும் இருக்கும்போது கொடுத்தேங்க.
ஏன்டி இப்ப என்ன மாட்டி விடுற?
இதுல என்ன இருக்குது? அங்க வச்சு கட்டியா அங்க வச்சு கொடுக்கா, இவ்வளவுதானே வித்தியாசம். அதானே நீங்க தானே வேணும்னு சொன்னீங்க.
நீ ஏதோ ரொம்ப வேலை கொடுத்து வாங்க நினைக்க. நான் கிளம்புறேன்ப்பா.
ஏங்க வேணும்னு கேட்டீங்க, நான் கொடுக்க ரெடியா இருக்கேன், இப்ப வேண்டாம்னு சொல்லிட்டு போறீங்க.
முதல்ல மைக்கு கீழே வைக்கடி.
இருக்கட்டும், ஏன்னா நான் பேசுறது கொஞ்சம் சவுண்டா எனக்கே கேக்குது, நல்லா இருக்குது.
ஊரே கேட்டுட்டு இருக்குடி.
அது கேட்டுட்டு போட்டோம். எங்க நீங்க வேணும்னு கேட்டீங்களா, கொடுக்கட்டா? இல்லம்மா, இவியதான் அங்க நான் தனியா நின்னுட்டு இருந்தேனா, அப்ப வேணும்னு கேட்டாவ, இப்ப பாரு வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்காவ.
வேண்டாம் சொல்லலையேனா?
ஏமா அவளுக்கு வேணுமா? சரி நான் கொடுத்துக்கிறேன், நீங்க போங்க. ஆதிரா! எல்லாம் என்னடா இது? எல்லாம் இது என்னது?
ஏதோ பிளான் போட்டிருக்க அப்படிதானே?
புரிஞ்சுக்கிட்டாச்சேதான். இப்ப நீங்க எனக்கு கொடுக்க போறீங்களா இல்ல நான் உங்களுக்கு கொடுக்கட்டுமா? ஆதிரா! என்னங்க?
என்னடி?
ஒரு பணக்காரனுக்கு எங்க அம்மா பேசி முடிச்சிருக்கா, அதான் இப்படி வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கேன். சரியா தப்பா?
நீ கலக்கடி.
என்னங்க கொடுக்கட்டுமா?
எடி தாராளமா குடி. இந்தாங்க, இந்த இங்க குடிடி. ஏமா டெஸ்டா பண்ணாதீங்கம்மா.
கலக்கு ஆதிரா, உங்களுக்கு நாகரிகமே கிடையாது.
ஆமா, நாகரிகத்தின் முன்னோடி சொல்லிட்டா கேளுமா.
இப்பொழுது என்னங்க?
என்னங்க?
கொடுத்துருவோமாங்க?
அங்க போயிருவோமா?
ஆமாமா, இங்க லைன்ல கண்ணு பட்டுறவ, நம்ம அங்க போயிருவோங்க.
ஆமா தங்கம், இங்க வேண்டாம், நம்ம அங்க போயிருவோம்.
காதலர்களுக்குள்ள குடுக்கல் வாங்கல்னு ஏகப்பட்ட வரவு செலவு இருக்கும். அது எதுக்கு நமக்கு? அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும். சரி வாங்க, கட்சியில வந்து சேர்ந்துக்கிடுங்க. அதெல்லாம் மெதுவாவே வா. இல்லட்டி நான் இன்னும் ரொம்ப நேரம் ஆகும் டி. சரி பரவாயில்ல, நான் ஒத்தி பாத்துக்கிடுதேன். 1.5 மணி நேரம் ஆகும் போலுக்கு டி. பரவாயில்ல டி. எப்படி எல்லாம் வெறுப்பேத்துறாளுங்க.
எனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குடி மொல்லமா. பாருங்களேன் என்னமா லவ் பண்ணுது அவனே. பாத்தியா பவானி, நாம இருக்குன்னு கூட தெரியாம என்னமா ரொமான்ஸ். என்ன மீறி போறாளோ? காண்டாவுதாவளா? அதெல்லாம் காண்டாவுதாவ. அவ்வளவு அவிஞ்சு போய் தான் நிக்குது. இப்படிதான் நிக்கணும். அதுல நீ கண்டினியூ பண்ணு. ஐயோ, என் மைண்ட் எங்கேயோ போகுதே. என்ன இதெல்லாம்? என்ன இதெல்லாம்? என்ன சொல்ல? கொஞ்சமா அறிவு இருக்கா இல்லையா? இங்க பார்த்த வேலையை விடவா? என்னங்க? உங்க அம்மையில இப்படிதான் வெறுப்பேத்தணும்.
பாவம் விட்டுடி.
விடக்கூடாதுங்க. இப்ப பாருங்க. என்னங்க? ஆதிரா, இங்கடி. சரி சரி சரி, நீ கண்டினியூ. என்னங்க, நான் மட்டும் கத்துனா நல்லா இருக்காது. நீங்களும்
வேணாண்டி, எனக்கு ஒண்ணு மாதிரிலாம் நடிக்க வராதுடி.
காலையில மிதிச்சுவேன், கத்துங்க.
ஆ!
ஏதோ பணக்காரனா பொண்ணு கேட்டு வந்திருக்கானா. அதுக்கு எங்க அம்மா என்னென்ன வேலை பாத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா?
விட்டுலாம் பாரு. உன்கிட்ட பேசுறதுக்கு தான் எனக்கு காத்துட்டு இருக்கேன்.
இதே இடத்துல தான் உங்க வருங்கால மனைவி கூட பேசிட்டு இருந்தீங்க, மறந்துட்டீங்களா என்ன?
சாரி மீனா, நீ இல்லாம என்னால வாழ முடியாது, புரிஞ்சுக்கிட்டேன்.
அது அப்படி புரியல. உங்க வருங்கால மனைவியை பத்திய பேக்ரவுண்ட் தெரிஞ்சு போச்சு, அதனால சேர்ந்து வாழ முடியல. அதுக்கு இதுவே பரவாயில்லன்னு வந்திருக்கீங்க, அவ்வளவுதான். அவ இல்லைன்னா நான், நான் இல்லைன்னா அவாங்கிற சாய்ஸுக்கு நான் வரமாட்டேன். எனக்குன்னு ஒரு சுய மரியாதை இருக்குது. நான் இருக்க வேண்டிய இடத்துல இன்னொரு பொண்ணை வச்சு பாத்தீங்க, இப்ப அது சரியில்லைன்னா அந்த இடத்துக்கு இப்ப என்ன கொண்டுட்டு வரீங்க? சரி, வெக்கமா இல்ல?
இங்க பாரு மீனா, நான் செஞ்சது தப்புதான். ஆனா உன்ன மாதிரி யாராலையும் இருக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். உன் இடத்த யாராலையும் நிரப்ப முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
இப்ப நீங்க இல்லாம என்னால வாழ முடியும்னு நான் பழகிக்கிட்டேன்.
அப்படி சொல்லாத மீனா, நம்ம எப்படியெல்லாம் காதலிச்சோம், ரெண்டு பேருக்கு எப்படி உசு புசுரா இருந்தா.
அதான் நானும் கேக்குறேன், எப்படி எல்லாம் உருகி உருகி காதலிச்சுட்டு கட்டி அடைச்சிட்டு எப்படி உங்களால என்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்கு நிச்சயத்தை வரைக்கும் போனீங்க? முடியல, நினைச்சு கூட பார்க்க முடியல. அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்தது. அதுக்காக நான் அவ்வளவு உருகி உருகி உங்களை காதலிச்சேன். உங்ககிட்ட நெருங்கி பழகுன. சாரி, மறுபடியும் அதை பத்தி பேசி அசிங்கப்படுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. வழி விடுங்க, நான் வீட்டுக்கு போகணும்.
வேண்டாம் மீனா, பிளீஸ் மீனா, என்ன மன்னிச்சிரு. நீ இல்லாம என்னால வாழ முடியாது. நீ போதும். குடிசை வீட்டுல வாழ்ந்தாலும் பரவாயில்ல, உன் புருஷனா வாழ்ந்துட்டு போறேன். பிளீஸ் டி, தப்பு பண்ணாத. அதான் வந்துட்டு இல்ல, நம்ம என்ன சேர்ந்து வாழலாம். வா, கல்யாணம் பண்ணிக்கலாம். எனக்கு நல்ல மனைவியா நீ மட்டும் தான் இருக்க முடியும். வாடி, சேர்ந்து வாழலாம்.
லவ் பண்ணிட்டா அதனால கெட்டவா அப்படிதானே அவங்க என்னல்ல? உங்க அம்மா உங்களுக்கு அப்படித்தானே சொல்லி கொடுத்தாங்க? சின்ன வயசுல உன்னை லவ் பண்ணிட்டா அப்படின்னா எப்படி பட்டவளா இருப்பான்னு பாத்துக்கன்னு தானே உங்ககிட்ட சொல்லி உங்க மனசை மாத்துனாங்க. ஆனா இப்போ நீங்க பொண்ணு பாத்திருக்க பொண்ணு அன்னைக்கு விரட்டி விரட்டி காதலிச்சது நீங்க தான், அதை மறந்துடாதீங்க. அதெல்லாம் உங்க அம்மாக்கு தெரியாது. நாங்க காதலிச்சிட்டல, அதனால நாங்க கெட்டவா. அன்னைக்கு நீங்க காதலிக்காம இருந்தா நான் அன்னைக்கு பிள்ளைகளோட பிள்ளை எங்கேயா விளையாண்டுகிட்டு நின்றுப்பேன். ஊஞ்சல் கட்டியோ குளத்துலயோ ஆத்துலயோ விளையாண்டுகிட்டு நின்றுப்பேன். இந்த காதல கர்மாந்திரம் எனக்கு வந்திருக்காது. நான் அப்படி வாழ ஆசைப்படவும் இல்லை. சந்தோஷமா இருக்கணும், பிள்ளைகளோட சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். சரி, ஒருத்தர் நம்மளை நேசிக்கிறாரு, உசு குசுரா காதலிக்கிறாரு, இந்த வயசுல வர்ற காதல் தானே. எனக்கும் அந்தந்த வயசுல வர ஆசைகள் ஃபீலிங்லாம் வரதான் செஞ்சது. அதனால நானும் காதலுக்கு ஒத்துக்கிட்டேன். அதுக்காக தப்பான புள்ளன்னு முத்திர குத்துனீங்க பாருங்க, மறக்க முடியல. நான் தப்பான பிள்ளையா வந்துட்டு போறேன், கஷ்டப்பட்டு பிள்ளையா வந்துட்டு போறேன். அதான் உங்களுக்கு நிஜத்தை தாயிட்டல. போய் கல்யாணம் பண்ணிட்டு வாழறதுக்கு வழியா பாருங்க. வழி விடுங்க சார்.
ஏ மீனா, உன் இடத்த யாராலையும் நிரப்ப முடியாதுடி. ப்ளீஸ். இப்ப தாண்டி புரிஞ்சுது, தப்பு தாண்டி. அம்மா பேச்ச கேட்டப்பெல்லாம் பேசின தப்பு தாண்டி. வாடி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எந்த நம்பிக்கையில நான் உங்க பின்னாடி வருவேன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? இல்ல எந்த நம்பிக்கையில இனி நான் உங்களை கல்யாணம் பண்ணுவேன்னு நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க? முறிஞ்சது முறிஞ்சதாவே இருக்கட்டும், புதுப்பிக்க நினைக்காதீங்க, அது அசிங்கம். என்னால பழையபடி உங்களை காதலிக்க முடியாது. இனி உங்க மேல எனக்கு எந்த நம்பிக்கையும் வராது. நீங்க எப்ப வேணாலும் மாறுவீங்க, அவ நம்பிக்கை எனக்கு வந்துட்டு. இனி உங்க மேல நம்பிக்கை இல்ல, அதுக்கு பேர் காதல் இல்ல. இனி என்னால பழையபடி பழைய காதலோட உங்களோட வாழ முடியாது. அதுக்கு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போறது எவ்வளவோ நல்லது. ஏன் எத்தனை பேருக்கு முதல் காதல் தோத்து போகல? எல்லாரும் முதல் காதல ஜெயிச்சுட்டா இருக்காங்க அப்படி நானும் நினைச்சிட்டு போறேன். பேசாம வழி விடுங்க சார். இப்ப எனக்கு உங்க மேல எந்த ஃபீலிங் இல்ல. நான் அரசியல் இறங்கியிருக்கேன், என் லைஃபை நான் பாத்துக்கிட்டேன். எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எந்த ஃபீலிங்கும் எனக்கு இல்ல. சொல்ல போனா இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், ஃப்ரீயா இருக்கேன். உங்க அம்மா சொன்ன மாதிரி காதலிச்சாலும் கெட்ட பிள்ளை தானே, அதனால இப்ப நான் இல்ல. நான் இப்ப நல்ல பிள்ளை தான். அரசியல பார்க்கேன், காலேஜுக்கு போறேன், என் லைஃப் மாறும், என் ஸ்டேட்டஸ் மாறும், வாழ்க்கையில முன்னேறுவேன், பெரிய இடத்துக்கு போவேன், கனவு இருக்கு, லட்சியம் இருக்கு, ஜெயிப்பேன், அது போதும். ஹாய்.
இல்ல மீனா, போகாத மீனா, போகாத மீனா.
சாரி, உங்களை பார்த்து கொஞ்சம் பேசலான்னு தான் வந்தேன்.
என்ன
சாரி, நீங்க கோமா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நான் உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும் நினைச்சுக்கிட்டேன். ஆமா, காலேஜ் படிக்கும் போதே என்னோட ஜீனியர் ஒருத்தரை நான் விரும்பினேன். அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஆசைப்பட்டேன். கல்யாணத்துக்கு போய் ரெஜிஸ்டர் மேரேஜும் பண்ண போனோம். கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் தான் அவன் என்னை ஏமாத்ததுக்காக அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கான்னு எனக்கு தெரிஞ்சதே. எங்க வீட்டு சொத்துக்காக ஆசைப்பட்டேன் இப்படி குறுக்கு வழியில சம்பாத்தியம் பண்ணதுக்காக என்ன அந்த மாதிரி காதலிச்ச மாதிரி நடிச்சிருக்கா. அது கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சதே.
இதை சொல்ல வெக்கமா இல்ல?
சாரி.
காதலிக்கு முன்னாடி அவன் நல்லவனா கெட்டவனான்னு பார்க்க போறது இல்ல, அப்படிதானே?
காதலுக்கு கண்ணில்லைன்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் முட்டாள்தனம், அதெல்லாம் பேச்சுக்காகாது. அது எப்படி நீ உண்மையா காதலிச்ச அவன் எப்படி பண்ணணும் உனக்கு தெரிஞ்சிருக்காது. இது காதல் மட்டும் இல்ல, வேற ஏதோ மாதிரி இருக்குது.
சாரி சாரி, தப்பா பேசாதீங்க.
இல்ல, என்னால உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
இல்ல, உண்மை சொல்லிடுறேன். நான் அதுக்கப்புறம் அவனை ஏற எடுத்து கூட பார்க்கல. பல முறை என்னை தேடி வந்து நான் ஏற எடுத்து பார்க்கல.
நான் அவங்ககிட்ட ஏமாந்தது என்னன்னு நான் வீட்டை விட்டு ஒரு வருஷம் வெளியே போகல.
இது ஏதாவது ஆங்கிள் என்னால ஏத்துக்க முடியுதா? கொஞ்சமாவது யோசிச்சு பேசு. விருப்பம் இருக்கோ இல்லையோ, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டீங்கல்ல, பிறகு என்ன? நீ மனைவிங்க போய் தான் முன்னாடி தேடி தேடி வந்திருக்கான். முதல்ல அது என்னன்னு போய் பாரு.
இல்ல, அவங்க வீட்டுல வசதி வாய்ப்பு எதுவுமே இல்ல. அதையும் பார்த்துட்டாங்க அப்பா. அவங்களுக்கு ஒரு வசதி கூட இல்ல. அதுக்கானவே கல்யாணம் முடியாத அக்கா தங்கச்சின்னு ஏகப்பட்ட கமிட்மெண்ட் இருக்குது அவனுக்கு. அவன் கூட வாழ முடியாதுன்னுதான் அப்பா என்ன அதுக்கப்புறம் அவனை பார்க்க விடவே இல்லை. நீங்க நல்லா படிச்சவரே, பண்புள்ளவரே, நல்ல குடும்பம். அதனால அப்பா இப்போ எக்ஸ்ட்ரா 100 பவுனு போடுதுன்னு சொல்லியிருக்காரு.
100 பவுனா?
மொத போடுற 100 பவுனு இதையும் சேர்த்து 200 பவுனா போடுதுன்னு சொல்லியிருக்காரு. உங்க அம்மா இப்படியே விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ உங்க அம்மா தான் கூட 150 பவுனு கேட்டாங்க. இப்போதைக்கு 100 தான் முடியும், பரவ 50 பவுனு போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. தப்பு தானே? எங்க சைடு தப்பு இருக்கனால ஒத்துக்கிட்டாங்க. அவங்களே மாதிரி அழகான நல்லா படிச்ச கவர்மெண்ட் வேலை பார்க்குற மாப்பிள்ளைக்கு கொடுக்கல எந்த தப்பும் இல்லையே. எப்படினாலும் நான் தானே வாழ போறேன். நான் சந்தோஷமா வாழறதுக்கு தானே கொடுக்குறாங்க.
சரி, இதே 200 பவுன் அந்த பையனுக்கு கொடுத்து அவன் கூட சந்தோஷமா வாழ வேண்டியதானே?
இல்லை, அந்த பேக்ரவுண்ட் எதுவுமே சரியில்லை. அவனுக்கு ஏகப்பட்ட கமிட்மெண்ட் இருக்குது, எதுவுமே சரியில்லை. அங்கே வாழ முடியாது. அவனுக்கு இன்னும் வேலை கூட கிடைக்கல. இனி அதை பத்தி பேச வேண்டாமே, எனக்கு அது பிடிக்கல.
ஏன் எனக்கு கமிட்மெண்ட் இல்லையா?
இல்ல, உங்க அம்மா சொன்னாங்க உங்க தங்கச்சி யாரையோ விரும்பிட்டு இருக்கதாகவும் அப்படியே இல்லாட்டாலும் ஒரு பணக்கார இடத்துல இருந்து பொண்ணு கேட்டிருக்கதாகவும் சொன்னாங்க. அதை பத்தி உங்களுக்கு எந்த வரியும் வேண்டாம், அதை நாங்க பாத்துக்கிடுவோம்னு சொல்லிட்டாங்க. இப்போ உங்களுக்கு எனக்கு கல்யாணம் முடிஞ்சா நமக்கு எந்த கமிட்மெண்ட்டும் இருக்காது. நம்ம நிம்மதியா சந்தோஷமா நம்ம வாழ்க்கை தொடங்கலாம். நம்ம சந்தோஷமா இருக்கலாம், எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நம்மளும் வாழ்க்கையில அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்சா எங்க வீட்டில் வாழலாம், இல்லை அப்பா பக்கத்துல இருக்க டவுன்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கி கொடுக்கேன்னு சொல்லியிருக்காரு, அங்க கூட போய் நம்ம இருக்கலாம். அப்பார்ட்மெண்ட் கூட அப்பா செலவுல வாங்கி கொடுக்கேன்னு சொல்லிட்டாரு. வீட்டுக்கு எந்த திங்ஸும் வாங்க வேண்டாம், அப்பாவே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. மாப்பிள்ளை சந்தோஷமா இருந்தா மட்டும் போதும்னு சொல்றாரு. இதை விட உங்களுக்கு ஒரு குடும்பம் கிடைச்சிடவா போதே. அப்பா உங்க மேல உசுரா இருக்காரு. நீங்க அவருக்கு எப்படியாவது மருமகனா வரணும்னு ஆசைப்படுறாரு. அவருடைய ஹோட்டலு, அவருடைய பிசினஸ், ஜவுளி கடை எல்லாத்தையும் அவர் காலத்துக்கு அப்புறம் உங்களுக்கு தான் கொடுப்பேன்னு சொல்றாரு.
ஏன் உன் தங்கச்சி மாப்பிள்ளை வந்தா அவருக்கு கொடுக்க மாட்டாரா?
அது தங்கச்சி எப்படி கல்யாணம் பண்ணாலும் நமக்கு தெரியாது. அது மட்டும் இல்ல, அப்பாவுக்கு உங்களை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. வீட்டுக்கு வரப்போற மூத்த மருமகன் நீங்க தான், வீட்டுக்கு மூத்த பையன் மாதிரி, அவருடைய வாரிசு. அதனால அவர் உங்களுக்கு தான் எல்லாத்தையும் கொடுப்பாரு. அப்பாவோட கோடிக்கணக்கான சொத்துக்கு ஒரே வாரிசு நீங்க மட்டும்தான்.
கோடியா?
கோடி கோடியான சொத்துக்கு நீங்க ஒரே வாரிசு. இவ்வளவு செய்யறதே உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குனாலதான். ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்க, அழகா இருக்கீங்க, நல்லா படிச்சிருக்கீங்க, எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க கூட எப்படியாவது சேர்ந்து வாழணுங்கிற ஆசை எனக்கு ரொம்ப இருக்குது. உங்க கூட சேர்ந்து வாழ்ந்தா போதும். உங்களை என் புருஷன்னு சொல்லணும், அவ்வளவுதான். உங்களை என் புருஷன் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கும் போதே அது ஒரு கௌரவம் தானே எங்களுக்கு. நீங்க கேட்டதுக்கு மேலே அப்பா எல்லாம் செய்வாரு.
என்னதான் நம்ம ரோசம் பட்டாலும் திங்கிறதுக்கு அம்மா கிட்ட தான் போண்டிருக்கு. சோத்த கிட்ட போடவள என்னன்னு தெரியலையே. அரிசி எல்லாம் வேண்டாம், காலை தரிச்சிருவேன்னு சொன்னாவ. நான் இவனை பேர் எழுதுக்கு உட்காந்துருக்கேன். இப்ப வயிறு பசிக்கு வீட்டுக்கு போறதுக்கு பயமா இருக்குதே. போகும் வழக்கம் போல ரெண்டு வாயில வச்சு சாத்துவாவ. அடிய வாங்கிருவோம். நாம வாங்காத அடியா வாங்கிட்டு விறுவிறுன்னு சோத்த தின்னுட்டு ஓடி வந்துருவோம். இப்ப மட்டும் வயிற்றுக்குள்ள சோத்த தள்ளிட்டோம்னா அப்புறம் 8 மணி வரைக்கும் தாக்கு பிடிக்கும். அப்புறம் நைட்டு தானே பாத்துக்கலாம். அத்தி ஓட்டத்தை புடிச்சிரு தமிழே.
ஓயே ட்ராப் பண்ற.
அத்தி ஓட்டத்தை பிடிச்ச தமிழே, சாப்பிட்டாலும் பரவாயில்ல, இங்க இந்த ஓட்டத்தை பிடிச்சிரு.
என்ன என்ன ஏன் பயப்படுற?
ஹலோ, என்னங்க ரொம்ப தான் மிரட்டுதியா? யார் நீங்க?
நீ தான் என்ன மிரட்டின.
ஹலோ, அன்னைக்கு நீங்க என்ன மிரட்டினீங்க, நான் தப்பா வழி சொன்னேன், அதோட முடிஞ்சு போச்சு. அத்தி
பரவாயில்ல, அன்னைக்கு நான் மறந்துட்டேன். வண்டியில.
அத்தி இல்ல, ஓட்டத்தை பிடிக்கதான் நல்லது.
சரி, அப்போ அந்த ஆக வேண்டிய வேலையில நம்ம பாத்துடலாம். எனக்கு கொஞ்சம் கட்சி மீட்டிங் இருக்கு, நானும் கிளம்புறேன். Okay sir.
சபா யாவா எவன் பாவே. இந்த மாதிரி நம்ம பையன் கட்டுதான். இதுக்குத்தான் யாருக்கிட்டையும் வாய் கொடுக்கவே கூடாதுங்க.
சரி, தமிழ் வந்துட்டா, நான் கிளம்புறேன். சரி. என்ன மொழி ஒண்ணும் சரியில்லையே, என்னத்துக்கு?
அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்னு கேட்கேன். தெரியாம தான் கேட்கேன். நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்னு கேட்கேன்.
என்ன நீ அங்கதான் உட்கார்ந்து இப்ப இங்க இருந்து வர?
வயிற்றுக்குள்ள கடக்கடா கடக்கடா கடக்கடான்னு ஒரு சத்தம்.
என்னடி எதுவும் பிரச்சனையா?
ஆமா, பசி.
அதுக்கு இவ்வளவு பில்டப் ஆடி.
சொல்லதே கேளுங்க.
சரிங்க, நீங்க சொல்லுங்க.
கடப்படா கடப்படான்னு சத்தம் கேட்க வீட்டுல போய் கொஞ்சம் சாப்பிட்டு வரலான்னு போனேன்.
சரி
எப்படி எங்க அம்மா 4 வாரி வச்சு அடிச்சுட்டு தான் சோத்த போடுவாங்க. அதை நினைச்சுக்கிட்டே எப்படி சமாளிக்கலான்னு நானே பல யோசனையில போய்கிட்டு இருக்கேன்.
சரி.
அன்னைக்கு தப்பு தப்பா வழி சொன்னேனே.
ஆமா,
அவர் அங்கேயே நிக்காரு.
எங்க
அங்க வா வீட்டுல கொண்டு விடுதேன்னு சொல்லுதாவ.
சும்மா விட்டு வச்ச நீ?
ஆத்தி யாருன்னு தெரியல. ஏற்கனவே வாயை கொடுத்து இப்ப மாட்டிக்கிட்டு இருக்கேன். இதுல மறுபடியும் வாயை கொடுக்கவா? அதான் ஓடி வந்துட்டேன்.
அவனா
சரி, இப்ப வேற நான் அரசியல் இறங்கிருக்கேன், தேவையில்லாம சண்டை கிண்டை வந்துடாம. கடைசிய பசி போச்சுது.
உன்கிட்ட மறுபடியும் படிச்சது தெரியாது, உங்ககிட்ட பேசாத பேசாத நீ கேட்க மாட்டேங்கிற.
இங்க பாருங்க, ஆ ஊன்னு அந்த சுத்தி வரைக்கும் என்கிட்ட சண்டைக்கு வரக்கூடாது.
சரி சரி வா, அந்த ஹோட்டல்ல சாப்பாடு இங்க தரேன் வா.
அதை திட்டிட்டீங்கல்ல, இனி ஒண்ணு எனக்கு வேண்டாம்.
சரி சரி வா வா வா, உனக்கு பிடிச்ச வாங்கி தரேன் வா.
ஒண்ணு வேண்டாம்.
உங்க கட்சிக்கு நான் செய்யறேன் கொடுப்பா வா.
அப்ப மத்தவங்க வருவாள்வல.
சரி வர சொல்லு.
இன்னைக்கு கட்சியில தான் சாப்பாடு.
ராக்கி சார். என்ன சொல்ற? செல்வா சார் கூப்பிட்டாரு, போயிட்டு வரலாமா? உங்களுக்கு பசிக்குதா? நான் போய் சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறேன். சரி வாங்க. செல்வா சார் அங்கதான் வர சொன்னாரு. அங்க எப்படி சாப்பாடு இருக்கும், அங்க சாப்பிட்டுக்கலாம். எல்லாரும் வாங்க.
செல்வா சார் வீட்டுக்கா? அங்க ரெண்டு பேரும் நிக்காளுக.
ராணியும் ஜவான் தானே, அவன் சாலமும் கூட்டு வந்துருவான். நீங்க வாங்க. செல்வா சார் ஆல்ரெடி சாப்பாடு ரெடி பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். வாங்க.
ஐ, ஹோட்டல் சாப்பாடு.
சரி வா, செல்வா சார் வீட்டுல போயிட்டு அப்படி சாப்பிட்டு மீட்டிங் அங்கதான் இருக்குது, முடிச்சுட்டு வந்துடலாம் வா.
சரி.